Hi hello friends, இன்றைக்கி நம்ம குழந்தையோட ஜீரோ to three months தான் பார்க்க போகிறோம். ஜீரோ to three months நம்ம குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், நான் என் குழந்தைய எப்படி வளர்த்தேன், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தோன்னே வீட்டுக்கு வந்துடுவோம். ஹாஸ்பிட்டலில் இருக்க மாட்டோம். ஹாஸ்பிட்டலில் இருக்க வரைக்கும் நம்மளுக்கு பயமே கிடையாது. ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்த பிறகு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கூட நம்ம ரொம்ப பதட்டப்படுவோம். ஆனால் அது வளர வளர நம்மளுக்கே ஏன்டா இப்படி ப பயந்தோம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஃபஸ்ட் ப்ரெக்னன்சி, ஃபஸ்ட்டு baby ன்னா எல்லாருக்குமே இந்த பதட்டம் இருக்க தான் செய்யும். ஃபஸ்ட்டு குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர்றீங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சாப்பிடணும்? மோஸ்ட்லி உங்களுக்கு சாம்பார் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சே தரமாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு இந்த பூண்டு குழம்பு, அப்புறம் வத்த குழம்பு இதே தான் வச்சு ஓட்டுவாங்க. நம்மளுக்கே சலிப்பாயிரும், எப்படா நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றது, பழங்கள் இதெல்லாம் சாப்பிடலாம். பழங்கள்லையுமே சில குறிப்பிட்ட ஐட்டங்கள் முப்பது நாளைக்குள்ளே சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே குழந்தைக்கு மோஷன் லூஸ் மோஷன் போகத்தான் செய்யும். சில குழந்தைங்க வந்து லூஸ் மோஷன் போகாது, சில குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் போகும். நீங்கள் எதுக்குமே பயப்பட வேணாம். பிறந்த குழந்தைக்கு லூஸ் மோஷன் போகிறதும் நார்மல் தான், போகாமல் இருக்கிறதும் நார்மல் தான். ஆனால் அதுக்காக ஒரே தான் விட்டுக்கிட்டும் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு baby யை வந்து டெய்லி மார்னிங் வெந்நீர் வச்சு தொடச்சி பவுட்ரு போட்டெல்லாம் வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே குழந்தைய வெயிலில் காட்டுங்க. வெயிலில் காட்டிட்டு அதுக்கப்புறம் குழந்தைய தொடச்சி சுடுதண்ணி வச்சு ஒரு சாஃப்ட்டு துணியை வச்சு தொடச்சி மேலே பைய தொடங்க. நீங்கள் பாட்டில் சரட்டுன்னு தொடச்சிங்கன்னா தோல்லாம் சாஃப்டான தோல். அதனால் மோஸ்ட்லி நியூ மாம் எல்லாருமே என்ன செய்வீங்க, அந்த குழந்தைய புத்தி புத்தி தான் பாதுகாப்பீங்க. இது குளிப்பாட்டையிலலாம் பாட்டிமார்க கையில் குழந்தைய கொடுத்தோம்னா அந்த பாட்டிமார்க போட்டு உழுப்புற உழுப்பில் நம்மளுக்கு பயம் பதட்டமெல்லாம் வந்துடும். குழந்தைய பார்த்து என்னம்மா இப்படி போட்டு குளுக்குறாங்க வைக்கிறாங்க, வேணாம் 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 போதும் போதும் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். குழந்தைய நீங்களே எடுத்து பார்த்துக்கலாம், குளிக்க வச்சுக்கலாம், அது எந்த கவலையும் இல்லை. குழந்தைக்கு நீங்கள் ஃபீட் பண்ணையில் தலையை வந்து கையில் நல்லா மேலே பிடிச்சிட்டு ஃபீட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் கீழே வச்சுட்டு ஃபீட் பண்ணிங்கன்னா குழந்த பாலை கக்கவோ வாந்தி மாதிரி வாமிட் மாதிரி எடுக்கவோ நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பால் கொடுத்ததுக்கப்புறமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தலையை நல்லா தூக்கி வச்சுக்கிறோங்க. தலையை மட்டும் தூக்கி வைக்காதீங்க.
இப்படி இப்படி பிடிச்சிக்கரணும். அதுக்கப்புறம் குழந்தைக்கு நெயில் கட் பண்ணுறது. நீங்கள் இந்த நெயிலை கட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது மேல் அது மேலே ஃபுல்லாக அவங்களே கீறிப்பாங்க. அதுக்காண்டி அந்த நெயிலை கட் பண்ணுறதுக்கு சின்ன நெயில் கட்ரு ஒன்று இருக்கும், அது வாங்கி வச்சுக்கிறோங்க. ஏன்னா நீங்கள் பல்லில் கடித்தா தோலோடு சேர்ந்து சதையும் பிஞ்சிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரியவங்க சொல்கிறாங்கன்னு பல்லுல கடிக்காதீங்க. சின்ன நெயில் கட்ரு இருக்கும், அந்த நெயிலையுமே பார்த்து உங்களுக்கு பதட்டமாக இருந்துச்சுன்னா நல்லா வெட்டுறவங்களா பார்த்து கூப்பிட்டு பதட்டம் இல்லாமல் வெட்ட சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா மேலாப்பில் மட்டும் வெட்டி விடுங்க, கீழே இருக்க சதையோடு சேர்த்து கட் பண்ணி விட்டுறாதீங்க. நெயில் கட் பண்ணையில் பார்த்து கட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் எப்படி கட் பண்ண கட் பண்ணாலுமே குழந்தைக்கு வந்து வலிங்கிறது ஒன்று ஒரு ஒன் மந்த் முடிகிற வரைக்குமே வலினா என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது. என்ன பண்ணாலுமே அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ், எல்லோரும் நீ நெயில் கட்ரு வச்சு கட் பண்ணாத, பல்லில் கடி, நெயில் கட்ரு வச்சு கட் பண்ணியன்னா கையையே கிழிச்சிக்கிருவே அப்படின்னு சொல்லிட்டு என்னை எல்லாருமே பயமுறுத்திட்டாங்க. நான் நான் ஒரு தடவை பல்லில் கடிக்கிறேன்னு பத்து பல்லில் கடிச்சா பாதி சதையோடு எடுக்கிற மாதிரி வந்துடுச்சு. திருப்பி ஒட்டி வச்சுவிட்டு அந்த பாதியை மட்டும் நெயில் கட்ரு வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த பாதியை நான் கட் பண்ணவே இல்லை. நல்ல வேளை சதை வர்ற மாதிரி தெரியும்னு அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் வந்து அடுத்தவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு பல்லில் மட்டும் கடிக்காதீங்க. தெரிஞ்சவங்க பண்ணுறாங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது நல்லா சின்ன பிள்ளைங்களாம் நல்லா பார்த்துக்குவாங்க வளர்ப்பாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுங்க. மற்றபடி வேறு யார்கிட்டையும் நம்பி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எதையுமே செய்யாதீங்க. அது போக பழங்களில் மோஸ்ட்லி நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்லாம், ஆரஞ்சு சாப்பிடாதீங்க, குழந்தைக்கு சளி பிடிக்கும். திராட்சை சாப்பிடாதீங்க, குழந்தைக்கு சளி பிடிக்கும். ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து எண்ணெய் பலகாரம் ஓவராக எடுத்தீங்கன்னா, ஏன்னா அது பிறந்த குழந்தை இல்லையா, ஆயில் ஐட்டம் உள்ளக்க போனால் அதுவுமே அவங்களுக்கு வாமிட்டு சென்சேஷன் வர ஆரம்பிக்கும். அதனால் அந்த ஒன் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஓரளவுக்கு எடுத்துக்கிறீங்க, அதுக்கு மேலே எடுத்துக்கிறாதீங்க. அது போக குழந்தைக்கு மோஸ்ட்லி பால் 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 மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. குழந்தைக்கு பசிச்சா பசிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் போக போக பழகிடுவீங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா நைட்டு அலாரம் அலாரம்லாம் வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் எந்திரிச்சு அந்த பிள்ளை தூங்குற பிள்ளைய எழுப்பி பால் கொடுப்பேன். அது மாதிரிலாம் நீங்கள் கொடுக்க வேணாம். உங்களுக்கு வந்து நைட்டு மட்டும் குழந்தைய பார்த்து கண் முழிச்சு ஒரு ஒன் மந்த்துக்கு மட்டும் கண் முழிச்சு குழந்தைக்கு கரெக்டாக பாலை கொடுத்துருங்க. மற்றபடி மார்னிங் டைமிங்லாம் அது அழுகிற மாதிரி ஸ்டேஜுக்கு போனால் அது மட்டும் அந்த உதடு வறண்டுச்சுன்னா அப்போதைக்கு நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா போதும். குழந்தைக்கு வந்து தனியாக ஃப ஜீரோ டு த்ரீ months எதுவும் சாப்பாடுன்னு எந்த ஐட்டமும் கிடையாது. ஒன்லி பாலுங்கிறதுனால அதை வந்து குழந்தைய வந்து நம்ம பார்த்துக்கிறது மட்டும்தான் நம்மளோட பொறுப்பு. மற்றபடி நம்ம என்ன சாப்பிடணும் என்ன வைக்கணும்னு தான் நிறைய அந்த ஜீரோ டு த்ரீ months நிறையா இது பண்ணணும்.
சாப்பாட்டில் அவங்களுக்கு ஒன் மந்த்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு எந்த சாப்பாடு ஓகே ஆகும், எந்த சாப்பாடு செட் ஆகாது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை அப்படியே த்ரீ months வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அதை அப்படியே சிக்ஸ் months வரைக்குமே ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து மூணு மாசத்துல குப்புறப்படுத்துகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மூணு மாசத்துல குப்புறப்படுக்கலைன்னாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். குழந்தைக்கு வந்து எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் டைம் இருக்குது குப்புற விழுந்துக்கிறதுக்கு. அதனால் சில பேருக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு குப்புற விழுகலை அப்படின்னு சொல்லி இன்னும்மா குப்புத்துக்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் ஒன்றும் பதட்டப்பட வேணாம். ஏன்னா என் மகனும் குப்புத்துக்கிறவே இல்லை. அவன் ஸ்ட்ரைட்டாக வந்து உட்கார வச்சா உக்காந்துட்டான், கடைசி வரைக்கும் குப்புத்துக்கவே இல்லை. உட்காந்து இப்போ நடக்கவும் ஆரம்பிச்சிட்டான். அது மாதிரி நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. குழந்தை குப்புத்துக்கறலன்னு ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அது பண்ணையில் அவங்க கரெக்டாக பண்ணிக்கிருவாங்க, அவங்க வளர வளர கரெக்டாக பண்ணிக்கிருவாங்க. எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்கு மேலே வந்து குழந்தை குப்பத்துக்கிறாம இருந்தால் தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக போய் பார்க்கணும். நான் வந்து இந்த டீட்டெயில்ஸ், குழந்தைய பற்றின டீட்டெயில்ஸ், அவங்களோட வளர்ச்சி, இந்த இது எல்லாமே நான் டாக்டர் சுதாகர் அவங்களோட யூடியூப் சேனல் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து குழந்தையோட வளர்ச்சி நிலை அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணும்னா அவங்க சேனலில் போய் பாருங்கள். அவங்க நீட்டாகவும் சொல்லுவாங்க, குழந்தைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும் என்ன வைக்கணும் அது எல்லாமே நீட்டாக சூப்பராக சொல்லுவாங்க. அவங்கள பார்த்து தான் நான் வந்து குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வந்தால் இந்த மாதிரி பண்ணணும் வைக்கணும் அது எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஒரு தடவை அவங்களுக்கு டோக்கன் போட்டு அவங்கள ஆன்லைன் மூலமாக கான்டாக்ட் பண்ணி என் குழந்தைக்கு தேவையான தேவையான எல்லாத்தையுமே அவங்க தான் சொன்னாங்க. அவங்க சொல்கிறது அப்படியே அக்யூரேட்டாக இருந்துச்சு, எனக்கு செட் ஆனிச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள், அது உங்களுக்கும் செட் ஆனிச்சுன்னா நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் குழந்தை பிறந்து இந்த மூணு மாதம் வரைக்கும் தான் நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கலாம், அதாவது உட்காந்த இடத்துலையே இருக்கலாம். ஆனால் மூணு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தை தவக்க குப்புத்துக்கிட்டு நாலஞ்சு மாசத்துல தவக்க ஆரம்பித்தாலோ நீங்கள் அவங்க பின்னாடியே போகணும். அதனால் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது இந்த மூணு மாதத்துலேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்க. வளர்ந்தோன்னே நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம்னு நினச்சா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சேட்டைகளே ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ்லேயே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறீங்க. அது மாதிரி குழந்தை ஒரு மாதம் ஆனோடனே குழந்தையோட அம்மா முகம் தெரியும்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் வழக்கப்படி குழந்தை பிறந்து ஏழாம் நாள் தான் குளிக்க வைப்பாங்க. நீங்கள் உங்கள் ஊர் வழக்கப்படி எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறீங்க. ஆனால் டெய்லி தொடச்சி மட்டும் மேலு கை கால்லாம் தொடச்சி எடுத்துக்கிறீங்க. ஏன்னா வந்து பால் கக்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும், பால் கக்குன இது அந்த மாதிரிலாம் இருக்கும். பால் குடித்தோன்னா வாயை தொடச்சி விட்ருங்க. அது போக நீங்கள் சாப்பிட்றது வந்து பழங்களில் பைனாப்பிள், மாம்பழம், சளி பிடிக்கிற திங்ஸ் மோஸ்ட்லி எடுக்காதீங்க. ஏன்னா குழந்தைக்கு சளி பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு சளி பிடிச்சாலும் குழந்தைக்கு சளி பிடிக்கும், குழந்தைக்கும் சளி பிடிக்கக்கூடாது. அந்த முப்பது நாளைக்குள்ளே சளி பிடிக்காமல் பார்த்துக்கிட்டா அதுக்கடுத்து சளி பிடிக்காதுங்கிறது நம்பிக்கை. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து முப்பது நாளைக்குள் நாளைக்குள்ளே உங்களுக்கும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறீங்க, குழந்தைக்கும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறீங்க. அதனால் இந்த மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சு குளிக்கணும், சாயங்காலம் பொழுது அடைஞ்சு குளிக்கணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. வெயிலோட குளிச்சிருங்க, குழந்தையும் தொடச்சி எடுத்துக்கிறங்க. காலையில் எந்திரிச்சோடனே குழந்தைய தொடச்சி எடுக்காதீங்க. அது மாதிரி வந்து சாயங்கால நேரத்துலையும் லைட்டாக தொடச்சி எடுத்துருங்க, வெயில் இருக்கையிலே தொடச்சி எடுத்துக்கிறங்க. இப்போது என் குழந்தைய பற்றி பார்ப்போம். நான் எப்படி ஜீரோ டு த்ரீ months வளர்த்தேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் யாரும் கிடையாது. எங்கள் அக்கா சமைச்சு கொடுப்பாங்க, நான் நல்லா சாப்பிடுவேன் உட்காந்து, அது மட்டும்தான். மற்றபடி குழந்தைய பார்த்துக்கிட்டது எல்லாமே எங்கள் வீட்டிலேருந்து யா எங்கள் அக்கா பார்த்துக்கணும். நான் எங்கேயாவது வெளியில் போனேன்னா மட்டும்தான் எங்கள் அக்கா பார்த்துக்கிடுவாங்க. மற்றபடி வந்து குழந்தைய எங்கள் அப்பாவுக்குலாம் தூக்க தெரியாது. அம்மா இல்லை, அம்மா இருந்தால் தான் கொடுத்துருப்போம். அம்மா இல்லை, அதனால் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது, குழந்தைக்கு எப்படி எடுக்கிற, என்ன பண்ணுறது, வைக்கிறது எதுவுமே தெரியாது. அது முக்கியமாக அவங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேனே, தலையை பிடிச்சி விட சொல்லுவாங்க. எங்களுக்கு எப்படிடா தலையை பிடிக்கிறதுன்னு தெரில. எங்கள் அக்கா பிறந்தப்ப எங்கள் அம்மா இருந்தாங்க. அப்போ ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, நாங்கள் வந்து குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். நானும் எங்கள் அக்காவும் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து கார் வந்து சுத்தமாக ஒத்துக்கிறாது, வாமிட் எடுத்துருவாங்கன்ட்டு நானும் எங்கள் அக்காவும் தான் கூட்டிகிட்டு போனோம். எனக்கு பாதி வழியிலேயே தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு எங்கள் அக்காட்ட குழந்தைய கொடுத்தா, எங்கள் அக்கா என்ன பண்ணுச்சு, தலை பிள்ளைய அதுக்கும் பிடிக்க தெரியாது, குழந்தைய கீழே போட்டுருவேங்கிற பேரில் தலையை அழுத்தி பிடிச்சிச்சு. அஞ்சு விரலும் எங்கள் அக்கா மக கையில் தலையில் பதிஞ்சிருச்சு. அதை த நான் அதுக்கப்புறம் பிடிக்கிறேன், தலையில் அஞ்சு விரலும் பதிஞ்சிருக்கு. அட பக்கி அப்படின்னு சொல்லிட்டு தலையை தொட தேய்ச்சி தேய்ச்சி அதை உருண்டை சேப்பு கொண்டு வர எங்களுக்கு பெரும் பாடாகி போச்சு. ரொம்பலாம் பதியலை, லைட்டாக. அதை நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளேயே கார்லேயே தேய்ச்சி தலையை நல்லா உருட்டி கொண்டு போயிட்டோம். ஆனால் அது மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. குழந்தை தலை பிடிக்கிறது வைக்கிறது உங்களுக்கு பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூப்பிட்டே பண்ணுங்க. எங்களுக்கு வந்து யாருமே கிடையாதுனால எங்களுக்கு எதுவும் சுத்தராக தெரியாது, குழந்தை எப்படி பார்த்துக்கணும் வைக்கணும். எங்கள் அக்கா பிள்ளை வளர்க்கையிலுமே நான் வந்து ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் வேலை விஷயமா வெளியில் போயிட்டேன். அதனால் எனக்கு எதுவும் தெரியாது. நம்ம என்ன குழந்தைய பிறந்தோன்னே தலையை உருட்டி இப்படி எல்லாரும் வந்து பார்த்துட்டு இப்படி பண்ணணுமான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு வந்து பச்சை குழந்தை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாது. கையெழுத்து உடனே கால் எழுத்து ஒன்றும் ஒரு மண்ணும் தெரியலை. குழந்தை வளர்றபடி அப்படியே வளர வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் டெய்லி எந்திரிச்சு காலையில் குழந்தைய சூரிய ஒளியில் காமிச்சிட்டு குழந்தைய தொடச்சி பவுடர் போட்டுலாம் வச்சு அந்த வேலையை மட்டும் நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டேன். மற்றபடி வே மூக்கு பிடிக்கிறது தலை பிடிக்கிறது இது ஒன்றும் தெரியலை. அது போக குழந்தைக்கு தேவையான எல்லா தேவைகளையுமே நானே பூர்த்தி செஞ்சுக்கிட்டேன். குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற துணி துவைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் டெட்டால் போட்டு அலசுறதுலேருந்து எல்லாமே ஆல் இன் ஆல் அழகு ராஜா நான் தான் என் குழந்தைக்கு. அது போக எங்கள் அக்கா எனக்கு தேவையான எல்லாமே எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்துருவாங்க. சாப்பாடு மட்டும்தான் எனக்கு தேவை, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த குழந்தை பிறந்தவங்களாம் ஏழு நாள் குளிக்கணும், டெய்லி குளிப்பேன். வெயில் சரியான வெயில், அதனால் நம்மளாலலாம் முடியாது. டெய்லி குளிப்பேன். குழந்தையும் டெய்லி தொடச்சி விட்ருவேன். ஏன்னா வெக்கைக்குள்ளே இருப்பாங்க. எங்கள் நாங்கள் வேறு சரியான ஹீட்டான ஏரியாவில் இருக்கிறதுனால வெக்கை மட்டும்தான் எங்களுக்கு. அதனால் தொடச்சி தொடச்சி எடுத்துக்கிடுவோம். கரண்ட் போச்சுன்னா சுத்தமாக வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வேறு என்ன பண்ணுறது, நாங்கள் வீட்டுக்குள்ளே தானே இருந்தாகணும். வெளியில் வந்தால் ஒரு மாதம் குழந்தைய தூக்கிட்டு வெளியில் வந்தோம்னா காற்று கொஞ்சம் பலமாக அடிக்கும். அதனால் அதுவும் வெக்க காற்றாக இருக்கும். அதனால் வெளியில் தூக்கிட்டு வரதே இல்லை. விசிறியை வச்சு வீசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் எங்களுக்கு வேலை. குழந்தைக்கு போடுற ட்ரெஸ் எல்லாமே டெட்டாலில் வச்சு அலசி போடுங்க. புளியிறது வந்து முறுக்கி புளியாமல் சும்மா லைட்டாக புழிஞ்சு எடுத்து நிழலான பகுதியில் காய போடுங்க. ஏன்னா முறுக்கி புழிஞ்சா குழந்தையும் உடம்பு முறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. நான் வந்து சும்மா புழிஞ்சு அப்படியே காய போட்டுருவேன் நிழலான இடத்துல. நான் திரும்ப திரும்ப சொல்கிற முக்கியமான விஷயம், குழந்தைக்கு சளி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் அவங்களுக்கு மூக்கு வழியாக சளி இறங்கவே இறங்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் குழந்தைக்கு சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான், எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஏதாச்சும் மறந்துருந்தேன்னா என்கிட்ட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.